Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாஜ ச சோமாஜா மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவ கிரகங்களை வணங்குகிறேன். 27 நட்சத்திரங்களையும் அதிதேவதை பிரதிதேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, செவ்வாய்க்கெல்லாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்குறது உண்டு. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். அப்போ செவ்வாய் தேவையில்லை, புதன் தேவையில்லை, வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவகிரகங்கள் இருக்காது, 4 கிரகம்தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்க அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும். செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான். ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம். இல்லை முடி கொட்டுது, முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார், கம்பீரமாக பார்க்குறது ரொம்ப நார்மலாக இருப்பார், வெட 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 வெடன்னு இருப்பார், ஒல்லியாக இருப்பார், குள்ளமாக இருப்பார். ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புவார். அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது, அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா செவ்வாய்க்கு உண்டு. அதிகாரமிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள், உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க. காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஒருத்தவனுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அவன் நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களான்னு நம்ம கேட்கலாம். 10ல் செவ்வாயோ 10 செவ்வாய் பார்த்தாலோ இல்லை 10ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ வேற்று கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாவது இருப்பான். அப்புறம் SI, inspector, DC, AC, IG, DG அதெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்போ காவல்துறை அதிகாரிகள், அதே போல் அதிகாரமிக்க பதவிகள், அதே போல் அரசியல் தலைவர்கள், போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர் பெருமக்கள், இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும். அதே போல் இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய். கனிம வளங்கள், குவாரிகள், நிலபலங்கள். ஒரு ஊரில் பண்ணையார், இந்த ஊரே அவர் தாங்க, சொத்து பத்து நாள் நிறைய வச்சுருக்காரு, செவ்வாய் தான் காரணம். சார் இவர் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார், அந்த இடத்துல ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார், அங்கே ஆரம்பித்தார். இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆயிட்டார். அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். சார் ஒரு சென்ட் இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க, சுற்றி இன்றைக்கி 40 ஏக்கர் வாங்கிட்டாருங்க, அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். அப்போ இடங்கள், பூமிகள், அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய். அதோடு மட்டுமல்ல, வீரம், வேகம், பேசினே இருக்கும்போது பலார்னு அடிச்சிடுறது செவ்வாய் காரணம். இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்மு டிம்முன்னு பாத்திரம் பறக்கும், செவ்வாய் காரணம். ஆத்திரமாக கோபம் இவன் முன்னாடி வந்து நிற்பாங்க, செவ்வாய் காரணம். அதிகமான கோபம், கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய். போராடிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன், எதிர்த்து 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 பேசிக்கிட்டே இருப்பான், செவ்வாய் தான் காரணம். அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம். எங்கே போனாலும் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம். அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டோன்னே, திருமண தடை செவ்வாய் தான் காரணம். செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை. என்னங்க சாமி இப்படி சொல்றீங்க? ஆமாம்ப்பா, மாங்கல்யமே அவர் தான். அதனால தான் மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க, மறந்துட்டீங்களா? அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை. கல்யாணமே நீங்கள் மாப்பிள்ளை இருக்கலாம், பொண்ணு இருக்கலாம், அதோடு மட்டும் இல்லாது வாத்தியம் இருக்கலாம், எது இருந்தாலும் என்ன இருக்கணும்? திருமாங்கல்யம் இருக்கணும், செவ்வாய். அதே போலத்தான் வீரம், வீரியம், குழந்தை பாக்கியம். இன்றைக்கி நிறைய தம்பதிகள் IF, IAS, IVF என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு. 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க. ஊசியை போட்டு அங்கேயே ஒரு 10-15 நாள் படுக்க வச்சிடுறாங்க. அசையாது, அப்படி திரும்பாத, இப்படி திரும்பாத, ஏந்திருக்காத, குனியாத நீறாங்க. அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு? கிரகம் வேணும்.
ஒன்றும் தெரியாத இடத்துல போய் 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறீங்க. 2 அட்டம்ப்ட்டு, 3 அட்டம்ப்ட்டு, 4 அட்டம்ப்ட்டு செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம இடத்துல வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய். குரோத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு? அங்கே ஒரு சக்தி, அந்த முட்டையை உடச்சி உள்ளே போய் சேரணும், ஜாயின் பண்ணணும். அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும், எனர்ஜி. அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ், ஃபார்மா, ஆப்ரேஷன்ஸு, எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம். இவ்வளோ செவ்வாய் இருக்கும்போது போட்டோம் பார்த்துக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி இவ்வளோத்துக்கும் செவ்வாய் காரணமாக இருக்கும்போது அந்த செவ்வாயை பற்றி நம்ம கவலையே படாமல் ஒரு செவ்வாய் பயிற்சின்னு சொல்லிட்டோம்னா அது எப்படி நமக்கு வெற்றியை கொடுக்கும்? அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல், ஆகஸ்ட் 26 முதல் அக்டோபர் 19ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 26லேருந்து அக்டோபர் 19 வரையிலும் ஏறக்குறைய 45 நாட்கள் கடக ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். கடகத்தில் செவ்வாய் நீச்சம். உடனே எல்லாரும் நீச்சம் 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 சொல்லக்கூடாது. நீச்சம் யாராவது சொன்னீங்கன்னா பலாரம் நடிச்சிட வேண்டியதுதான். என்னப்பா நீச்சம்? நீச்சம்னா அந்த கிரகம் வேலை செய்யாதா, பலன் தராதா? உனக்கு தான் நீச்சம், எனக்கு நல்லா இருக்கும். புரியுதுங்களா? கடகத்து வந்தால் நீச்சம்தான், ஆமாம் ஒத்துக்கிறேன். அதுக்காக ஒரு ஜீரோ ஆகிட மாட்டார். ஏன்னா இன்றைக்கி வந்து ஜோதிடம் மாறி போச்சு, எல்லார் கையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது, அவ்வளோதான் விஷயம். அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எப்போது? ஆகஸ்ட் 26லேருந்து அக்டோபர் 19 வரையிலும் 45 நாட்கள் கடகத்தில் செவ்வாய். எந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்கிறேன், தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன், ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன், மருத்துவம் சொல்லியிருக்கிறேன், மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன், ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன், பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன், வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன், உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன், காவல்துறை சொல்லியிருக்கேன், அரசியல் சொல்லியிருக்கிறேன், சினிமா துறை சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். உள்ளே நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன் நான் இப்போது.
ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கியிருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி, இடம். அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான். எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க. பிறப்பில் குடிசை வீட்டில், ஓலை வீட்டில் பிறப்பாங்க. ஆனால் சாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாட மாளிகையில் இருப்பான் அவன். அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது, இடத்தை குறிக்கக்கூடியது. அதே போல் திருமணம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது. குழந்தை பாக்கியம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது. இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய, முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார்? நல்லது செய்கிறாரா? நல்லது நடக்கணும்னா, அல்லது எனக்கு இது நடக்கணும் சாமி, அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறாரு, அது எனக்கு வேணாம், எனக்கு செய்ய சொல்லுங்கள், அப்படி வந்துடுவோம். சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும், மிதுனத்தில் இருக்கட்டும், அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும், இதை அவர் செஞ்சு கொடுக்கணும், அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்ருவோம். அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம் வாருங்கள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன செய்யுது அதுதான் நம்ம பார்க்கணும். ரிஷபராசியை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி அதி அற்புதமான யோகத்தை தரப்போகுது. ஒரு 3 மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசிக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும், மார்ச், ஏப்ரல், மே அந்த மாதங்களில். காரணம், செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் குருவோடு இணைந்திருந்தார். குரு செவ்வாய் குரு மங்கள யோகம் வந்தது. அப்போ நிறைய மங்கள விசேஷங்கள் வீட்டில் நடந்தது. ரிஷபத்துக்கு செவ்வாய் பகவானால் பல விபரீத ராஜயோகங்கள் எல்லாம் கூட ஏற்பட்டது. நிறைய விபத்துக்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். பெரிய ஆக்சிடென்ட் சாமி தப்பிச்சிட்டான் பையன், இல்லை வீட்டுக்காரர் தப்பிச்சிட்டார், இல்லை மனைவி தப்பிச்சிட்டாங்க. அதே போல் பெரும் இழப்புகள் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். இன்னும் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரிய பெரிய விபத்துக்களிலிருந்து தப்பிச்சிருப்பாங்க. ஒரு சில இடங்களில் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். வீட்டிலே கூட டமால் டிமில் கண்ணா முன்னான்னு வெடிக்கும். குக்கர் வெடிக்கிறது, எலக்ட்ரிக்கல் குக்கர் வெடிக்கிறது, தீப்பிடிச்சி எரியறது, இதெல்லாம் நிறைய சம்பவங்கள் ரிஷபராசிக்கு. இடம் சரியில்லை, குடியிருக்கிற வீடு சரியில்லை, அது மாதிரி நிறைய சிம்டம்ஸ் காமிச்சிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசினியர்களே, உங்களுடைய இழப்பு பெரியது. ஈடுகட்ட முடியாத பெரிய இழப்புகளை சந்திக்க ரிஷபராசி நேயர்களே கவலை வேண்டாம். உங்களுடைய அந்த பழைய கால கஷ்டங்கள் விலகி கஷ்டங்கள் நிவர்த்தி அடைந்து நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைகிறது.
ரிஷபராசினியர்களே, உங்கள் ராசிக்கு 3வது வீட்டில் செவ்வாய் பகவான் நீச்சமாகிறார். உங்களை பொறுத்தவரையிலும் அவர் முழு அசுபர். 7 12க்கு உரியவன் ரிஷபராசியானாலும் ரிஷப லக்னமானாலும் இந்த செவ்வாய் 7 12க்குரியவன் முழு அசுபர். அந்த அசுபரான செவ்வாய் 3ஆம் இடத்தில் மறைவதால் பல வகையிலும் பல இடங்களிலும் பல நேரத்திலும் இந்த 45 நாட்களும் ரிஷபராசிக்கு நன்மையே நடக்கும். சார், மெயினாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் சார். இந்த பார்ட்னர்ஷிப்பில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பார்ட்னர்ஷிப்பெல்லாம் திரும்பவும் ரீஜாயின் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. பிரிஞ்சிட்டாங்க, ஒரு மன வருத்தமாக இருக்காங்க, பிரிஞ்சிக்கலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, இல்லை இல்லை வேணாம் பண்ணாமல் திரும்பியும் சேர்ந்து பண்ணுவோம்பா, பார்த்துக்கலாம்பா, ஒற்றுமையாக இருக்கலாம்பா, அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். 7ஆம் பாவத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அக்கா தம்பிங்க, அண்ணன் தம்பிங்க, சித்தப்பா பெரியப்பா, அத்தைமார்கள், உடன் பிறந்தவர்களோட வரக்கூடிய பிரச்சனைகள், பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள், காதலர்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள். ஏன்னா நீங்கள் அதெல்லாம் தான் ரொம்ப பெருசாக இருக்குது, லவ்வர்ஸ்க்குள்ளே காதலர்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குமே ஆனால், அந்த மாதிரி அந்த ஒற்றுமை சம்பந்தப்பட்ட குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், அவையெல்லாம் விலகி மீண்டும் ஒற்றுமை மேலோங்குவதற்கு திரும்பியும் ரீஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ரிஷப ராசி நேயர்களே. அதே போல் 7 12 அப்படின்னு சொன்ன குடும்பம், ஒற்றுமை, பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும்னு சொன்னேன். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பெரும்பாலும் தோல்வியை சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இதோ வெற்றி முகம் ஆரம்பம். முதல்ல உங்களுக்கு வெற்றி முகம் ஆரம்பம். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், ப்ரொஃபஸர்ஸாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸ் எஜுகேஷனல் செக்ஷனாக இருக்கலாம், டியூஷன் சென்டர்ஸ், சின்ன சின்ன ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறை சின்ன திரையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், ஆன்மீக சான்றோர் பெருமக்கள், மடாதிபதிகள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், தொழில்துறையை பொறுத்தவரையில் அற்புதமான வளர்ச்சிக்கான யோகமாக அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. எப்போ அந்த 7 12ஆம் அதிபதி 3இல் மறைஞ்சாரோ அன்றைக்கி உங்களுக்கு வந்து நல்ல நேரம் ஆரம்பம். மெயினாக இடதோஷ பிரச்சனைகள், ஒரு இடம்தான் தீர்மானிக்கும் உங்களுடைய வளர்ச்சியை, ஒரு பூமி தான் தீர்மானிக்கும் உங்களுடைய எந்த உச்சத்தை நீங்கள் தொடணும் அப்படிங்கிறத. அதுபோல் அந்த செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷமும் நிவர்த்தியாகும். அதே போல் உத்தியோகம், வேலைவாய்ப்புகள், நிச்சயமாக நல்ல வேலைவாய்ப்பு, குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கும் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் ஒரு ஃபேவரபுளான பீரியடாக இது இருக்க போகுது. ஆகஸ்ட் 26லேருந்து அக்டோபர் 19 வரையிலும் ஒரு நல்ல ஃபேவரபுள் பீரியடாக இருக்க போகுது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷப ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், டிலே மேரேஜஸ், திருமண யோகங்கள் கைகூடும். காதல் திருமணங்கள், மெயினாக பொண்ணுக்கு 30 வயசாகுது, 40 வயசாகுது, பையனுக்கு 40 வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. பொண்ணுக்கு 38 வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை, இன்னும் கண்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் அந்த திருமண தடைகள் விலகும், திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசி அன்பர்களே, வீரியம் ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியத்துக்கு யார் ரொம்ப ரொம்ப அவசியம்னா செவ்வாய் தான் ரொம்ப முக்கியம். செவ்வாய் தான் கணவன், அவற்றிருந்து தான் அந்த வீரியம் வந்து சேரணும். அப்போது அந்த குழந்தை பாக்கியம் வேண்டும்னா செவ்வாயை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் பண்ணணும். பரிகாரங்கள் செவ்வாய்க்கு தான் செய்யணும். அதுக்கு தான் அந்த முருகருக்கு கந்தசஷ்டி விரதம்லாம் இருக்க சொல்கிறது. அப்போ இது குழந்தை பாக்கியத்திற்கான காலம். வீரம், அந்த வீரியம், தைரியம், அதே போல் அந்த குரோத், இதெல்லாமே கிடைக்கக்கூடிய காலங்கள். பொதுவாக இந்த குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறவங்க பச்சரிசி சாதம் சாப்பிடுவது சிறப்பு. லிமிட்டாக, ரொம்ப அதிகமாக இல்லாமல் பச்சரிசி சாதம் சாப்பிடுவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ இது போல் உங்கள்கிட்ட நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம், பணங்காசுகள் வந்து சேரும். எங்கேயாவது காசு பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா, கவலைப்படாதீங்க, வராத பணங்காசுகள் வந்து சேரும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் ரிஷபராசி அன்பர்களாகிய நீங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன நடக்கணும், என்ன கிடைக்கணும், அதை தீர்மானிக்கக்கூடியது உங்களுடைய தலையெழுத்து, உங்கள் பிறப்பு ஜாதகம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.